ஹாய் மக்களே, நேற்று மதுரையில் மழை கம்மி தான், பட் மின்னலும் இடியும் ஓவராக இருந்துச்சு. காற்று அதை விட பயங்கரமாக இருந்துச்சு, பேய் காற்று அடித்த மாதிரி இருந்துச்சு. அதில் இங்கே பாருங்கள், மாமரத்தில் இருந்த மாங்காய் ஃபுல்லாக கீழே கொட்டிருச்சு. இதெல்லாம் பாதி தான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் இங்கே பாருங்கள் எவ்வளோ மாங்காய் கிடக்குன்னு. கீழே மரத்தில் இருந்த மாங்காய் ஃபுல்லாக கீழே தரைக்கு வந்துருச்சு. இந்த தடவை மாங்காய் ரேட்டு கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இருந்ததே ஒரு ஒன்று ரெண்டு மரத்தில் தான் மாங்காய் காய்ச்சிருந்துச்சு. அதுவும் இந்த நேற்று பெஞ்ச மழையில் இப்படி காற்றடிச்சதுக்கு ஃபுல்லாமே கொட்டிருச்சு. அப்போது மாங்காவோட வரத்து கொஞ்சம் கம்மியாயிடும். அப்போ பழம் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி ஆயிரும். இவ்வளோ பெரிய மரத்தில் எவ்வளோ மாங்காய் கிடக்குன்னு பாருங்கள். அதில் இங்கே பாருங்கள், அணில் குருவி சாப்பிட்டது போக மிச்சம்தான் நாங்கள் எடுக்க முடியும். அது போக இங்கே பாருங்கள், நோய் தாக்குதலுக்கும் ஆளாயிடுது. இந்த மாதிரி அதாவது வந்து கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்து இப்படி ஆயிடுது. இந்த இப்படி பூச்சிகள் தாக்குதல், வெயில் படாமல் இருந்தால் இப்படி வந்துடும். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து விளையிற மாங்காய் எடுத்து சேல்ஸ் பண்ண முடியும். அதை பாருங்கள், அணில் கடிச்ச மாங்காய் தெரியுதா? ஒயிட் கலரில் நல்லா அணில் கொறித்து வச்சுருக்கு. பலாமணி சுத்தம் ஒரு காய் கூட கிடையாது. மரமே அப்படியே எம்டியாக இருக்குது, தளைஞ்சு போய் அப்படியே தான் இருக்குது. பலாமணின்றது ஒரு வெரைட்டி. இது கல்லாமக்காய். கல்லாமக்காய் மரத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு எவ்வளோ அவசரம்னு பாருங்கள். ஒரு பனை மரம் ஹைட் இருக்கும், அதில் காயை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் வந்து இயற்கை இயற்கை அள்ளியும் கொடுக்கும் கிள்ளியும் கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம மாமரம். இதுதான் பலாமணி வெரைட்டி. பலாமணியுமே காய் எங்கேயோ இது ஒரு கொத்து தான், இப்படி மரம் ஃபுல்லாக இருக்கும். இந்த தடவை வந்து ஒரே கொத்து தான் இருக்குது. அதுவும் எங்கேயோ கீழே போய் ஒளிஞ்சிருக்கு, ஒரு கொத்து தான் இருக்குது. இந்த மரமே எம்டியாக இருக்குங்க பாருங்கள். மரம் ஃபுல்லாக பெருசு பெருசு தான், பட் ஆனால் காய் இந்த தடவை வரல. கோடைக்காய் நிறையா காய்ச்சிச்சு. சீசனுக்கு இந்த தடவை மாங்காய் கம்மி. இப்படி தான் மாவடுக்கு ரெடி பண்ணணும். தண்ணியில் போட்டு கழுவிட்டு அறுத்து அறுத்து போட்டுட்டு உப்பை போட்டு குளிக்கிறேன். எனக்கா
ம்.
ம் கல் உப்பு
காயை கல்லுப்பு போட்டு நல்லா ஊற வைத்து காய வைத்து
நாளைக்கு காய வைக்கணும். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். என்னக்கா காலையில் எடுத்து வெயிலில் கொட்டி போட்டுறணும்.
காய வைத்து.
ஃபுல்லாக உப்பில் ஊற வச்சுட்டு காலையில் நல்லா வெயிலில் எடுத்து காய வச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணிடுவோம். மாவடு ரெடி. இதுதான் மாவடுகு. சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாகவும் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா உப்பு போட்டு தானே ஊற வச்சு தானே காய வைக்கிறோம். அதனால் வந்து நார்மலாக சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும்.